ஒண்ணு தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்து, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இப்போ வசனம் என்ன சொல்லுதுங்க? எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஏதோ என்ன சொல்லலைன்னா, கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்த ரொம்ப உயர்ந்த ரெண்டு காரியங்கள், உங்களுக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சி தந்த ரெண்டு அற்புதங்கள், அந்த மாதிரி ஏதாவது பெஸ்ட குறிப்பிட்டு எடுத்து நீங்க அதுக்கு மட்டும் நன்றி சொல்லிட்டே இருங்க டெய்லி அப்படின்னு சொல்லல. இல்ல உங்களுக்கு ரொம்ப செய்த சின்ன காரியங்கள் அதை மட்டும் எடுத்து அதுக்கு மட்டும் நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லாவற்றிலேயும் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த எல்லாவற்றிலேயும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இதுக்கும் பொருந்தும். அதாவது வெறும் பெரிய காரியங்களுக்கு மட்டும் நன்றி சொல்றது இல்ல, சின்ன காரியங்களுக்கு மட்டும் நன்றி சொல்றது இல்ல, கர்த்தர் செய்த எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸ்தோத்திரம் செய்யுங்கள் அப்படின்னு. ஸ்தோத்திரம்னா என்ன அப்படின்னா, ஸ்தோத்திரம்னா நன்றி செலுத்துதல் அப்படின்னு தான் பொருள். ஸ்தோத்திரம்னா நன்றி அப்படின்னு பொருள். நம்ம இப்ப அடிக்கடி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்றோம். ஆனா அந்த ஸ்தோத்திரம்னா என்னன்னே தெரியாம நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஸ்தோத்திரம் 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 சொல்லிட்டே இருப்பாங்க முன்னொரு வாட்டி. ஆனா ஸ்தோத்திரம்னா என்னது? கர்த்தருக்கு நன்றி சொல்லுதல் தான் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப இங்க எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்னா எல்லா காரியத்தை குறித்தும் கர்த்தருக்கு வந்து நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த எல்லாவற்றிலையும் அப்படின்றது இன்னொன்னு என்ன பொருள் அப்படின்னாக்கா, கர்த்தரை வந்து வெறும் உங்களுடைய உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லா போகும்போது மட்டும் அவர் நன்றி சொல்றது இல்லை. நீங்க ஜெபிக்கிறது, உங்களோட ஜெபத்தை எல்லாம் அவர் பதில் அளிக்கும் போது மட்டும், உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்கும் போது மட்டும் நீங்க நன்றி சொல்றது கிடையாது. உங்களுடைய சூழ்நிலைகள் வந்து எதிர்மாறா இருக்கும் பொழுதும், உங்களுக்கு வந்து துக்கங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருக்கும் பொழுதும் கர்த்தருக்கு வந்து நம்மளுடைய ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையா, நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் வராத போதிலும் நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களா இருந்து கர்த்தருக்கு வந்து ஸ்தோத்திரம் செய்யணும். அதுதான் இங்க எல்லாவற்றிலேயும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விதமா சொல்லுது. அப்போ நீங்க வந்து கேட்கலாம், நமக்கு நன்மைகள் நடக்கும் பொழுது, கர்த்தர் நமக்கு நன்மைகள் செய்யும் பொழுது, நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது, நம்மளுடைய ஜெபங்களுக்கு எல்லாம் பதில் அளிக்கும் பொழுது நம்மளால அவர் நன்றி நன்றி செலுத்த முடியும். தகப்பனே, நான் என்னோட ஜெபத்துக்கு பதில் அளிச்சீங்க, அதுக்காக நன்றி. எனக்கு இந்த தேவையை சந்திச்சீங்க, அதுக்காக நன்றி. இதை பண்ணீங்க, அதுக்காக நன்றின்னு சொல்லிட்டு நமக்கு நன்மைகள் செய்யும் பொழுது நன்றி சொல்றது ரொம்ப ஈஸியான காரியம். அதை வந்து நம்ம ஈஸியா சொல்லிடலாம். அவர் என்ன செய்தாரோ அதை நம்ம சொல்லி அதை அவருக்கு நன்றி செலுத்தலாம். ஆனா நமக்கு துக்கங்கள், கஷ்டங்கள், ஆஹ் குறைவுகள்லாம் இருக்கும் பொழுது எப்படி நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்ல முடியும்? இந்த குறைவுக்காக நன்றிப்பா, இந்த கஷ்டத்துக்காக நன்றிப்பா, இந்த துக்கத்துக்காக நன்றிப்பா அப்படின்னு நான் சொல்ல முடியும். அந்த மாதிரி நன்றி சொன்னா அது ஒரு மாதிரி நக்கல் பண்ற மாதிரி இல்லையா, கர்த்தரை ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப நான் வந்து துக்கத்திலையும் குறைவுகள்லையும் கஷ்டத்திலையும் வந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு அந்த துக்கத்துக்காகவும் அந்த நஷ்டத்துக்காகவும் நன்றிப்பா, இந்த என்னுடைய கஷ்டங்களுக்காக நன்றி, என்னுடைய குறைவுகளுக்காக நன்றின்னு அந்த குறைவுகளை குறித்து மேன்மை பாராட்டி நன்றி சொல்ல சொல்லல. என்ன சொல்றேன்னா, அப்பா இந்த சூழ்நிலையிலையும் நான் உனக்கு நன்றி செலுத்துறேன். ஏன்னா எனக்கு தெரியும் இதுவரையிலும் நீங்க எவ்வளவு பெரிய காரியங்கள்லாம் எனக்கு செய்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இது உமக்கு லேசான காரியம், இந்த காரியமும் என்னை விட்டு கடந்து போகும், அதற்காக நன்றின்னு சொல்லிட்டு முன்னுமே எனக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துறது தான் நம்ம வந்து நம்மளுடைய குறைவுகளையும் கஷ்டங்களையும் நம்மளுடைய ரொம்ப டவுனா இருக்கும்போது நன்றி செலுத்துறது இ- இந்த விதமா நன்றி செலுத்தணும். கர்த்தர் கொடுத்த பாடுகளுக்காக நன்றி செலுத்துவதில்லை, இந்த பாடுகள்ல இருந்து என்னை விடுவிக்க போகிறீர், அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த விதமாக நன்றி செலுத்தணும்.